லங்ஸ் ஆஃப் நார்த் இந்தியான்னு கூட சொல்லுவாங்க. அதாவது வட இந்தியாவின் நுரையீரல் தான் ஆரவல்லின்னு சொல்லுவாங்க. அது வெஸ்டர்ன் காட்ஸ் மாதிரியோ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரியோ இல்லை இமயமலை மாதிரி உயர்ந்த மலைகள் அதுல ரொம்ப இருக்காது. முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவை இண்டஸ்ட்ரியலைஸ் பண்றோம், இண்டஸ்ட்ரியலைஸ் பண்றோம், எல்லா சொத்து இந்தியாவோட எல்லா அடிப்படை சொத்துக்களையும் எடுத்து அப்படியே பிரைவேடைஸ் பண்றதுக்குள்ள ஒரு முயற்சிகள் முகாந்திரம் நடந்துட்டு இருக்கு. யாரெல்லாம் அதுல பயனடைறாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். ஆரவல்லி மலை என்பது 100 மீட்டர் உயரம் இருக்கிற மலை மட்டும்தான் ஆரவல்லி மலை. ஆரவல்லி மவுண்டன் ரேஞ்ச்னா என்ன? இதே மாதிரி 100 மீட்டர் உயரம் இருக்கிற இரண்டு மலைகள் 500 மீட்டருக்கு டிஸ்டன்ஸ்க்குள்ள இருந்தா தான் அது ஆரவல்லி மலை தொடர். 90% ஆரவல்லி மலை 100 மீட்டருக்கு கீழே தான். அப்ப 90% இடங்கள்ல நீங்க எடுத்தீங்கன்னா ஆரவல்லி அந்த இடத்துல கிரவுண்ட் வாட்டரும் போயிரும். அந்த புல்வெளிகள் புடிச்சிருக்கு இல்லையா, அந்த புல்வெளிகள் தான் அந்த டெசர்ட் விரியாம தடுத்துருது. டெசர்ட்டும் பாலைவனம் இன்னும் விரிஞ்சு வட இந்தியா முழுசும் பரவி. Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. இன்றைக்கு நாம பேசு பொருளா எடுத்திருக்கிற விஷயம் என்னன்னா, ஆரவல்லி மலைத்தொடரை குறிச்சு ரீசெண்டா சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அந்த தீர்ப்பை நாம பேசு பொருளா எடுத்துக்கிறோம். ஏன் ஒரு மலைத்தொடர் முக்கியம், மலைத்தொடர்ல அப்படி என்ன இருக்கு, ஏன் இதோட பெரிய சர்ச்சையா அன்னைக்கு வெடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம அதை மலைத்தொடர்களோட முக்கியத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். இயற்கையோட ஒவ்வொரு விஷயங்களும், அது மலைத்தொடராக இருக்கட்டும் கடலாக இருக்கட்டும், அவையெல்லாம் சீதோஷ்ண நிலையும் இன்று உலகத்துல இருக்கிற அந்த டெம்பரேச்சரையும் அந்த மழை வரக்கூடிய விதத்தையுமே நிர்ணயிக்கக்கூடிய சக்திகள் தான் ஒவ்வொரு இயற்கை அமைப்புமே. அப்ப மலைகள் என்னெல்லாம் செய்யணும், சின்ன உதாரணங்கள் நிறைய சொல்ல முடியும். உதாரணத்துக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம், அது வெறும் மலை மட்டும் கிடையாது. அந்த மலை இருக்கிறதுனாலதான் பாத்தீங்கன்னா கேரளா இன்னைக்கு செழிப்பா இருக்கு. ஏன் ரெயின் பேரிங் கிளவுட்ஸ் கொண்டு வருதுமாங்க. அதாவது மழை நீர் தாங்கி கொண்டு வருகின்ற மேகங்களை அந்த மேற்கு தொடர்ச்சி மலை தடுத்து அது அங்க மழை அதிகமா பொழிகிறதுனாலதான் கேரளா வளமாகவும், மலைக்கு இந்த பக்கம் இருக்கிற பகுதியில் ரெயின் ஷேடோ ரீஜியன்ஸ் சொல்லுவாங்க. அந்த இடங்கள்ல மழை கம்மியா இருக்கிறனால ட்ரை பூமியா இருக்கு. விருதுநகர் அந்த மாதிரி பகுதியில ட்ரை பூமியா இருக்கிற காரணம் அது மலைக்கு இந்த பக்கம் இருக்கு. அப்ப மழைங்கிறது சீதோஷ நிலையை வெகுவா பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா இமயமலை. இமயமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பெரிய உயர்ந்த மலை. அதனால என்ன நமக்கு பலன் இருக்குன்னு நீங்க கேக்குறீங்களா? இமயமலைனால ஒரு பெரிய பலன் இருக்கு. நம்ம வடக்குல இருந்து வர்ற காற்று, தமிழ் அழகா சொல்லியிருக்கான், வாடை காற்று, குளிர்ந்த காற்று. அது எங்க இருந்து? வடக்குல இருந்து வர்ற காற்று வாடை காற்று, தெற்குல இருந்து வர்ற நல்ல காற்று தென்றல் காற்று, கிழக்குல இருந்து வர்ற குண்டல் காற்று. ஒவ்வொரு காற்றுக்கும் ஒரு பேர் வச்சிருக்கான். ஒரு வடக்குல இருந்து ஒரு வாடை காற்று நீங்க பாத்தீங்கன்னா இமயமலை வந்து பெருவாரி அந்த பக்கம் இருந்து அந்த குளிர்ந்த காற்றை நிறைய பிளாக் பண்ணிட்டு கொஞ்சம் தான் வட இந்தியாவுக்கும் நமக்கும் அனுப்பி விடுது. அப்ப அந்த பகுதியில் பயங்கர குளிர்ச்சியா இருக்கும் போதும் இங்க விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு குளிர் அந்த மாதிரி இல்லாம அதை பாதுகாக்கிறது இமயமலை தான். இப்படி நம்ம இமயமலை வெஸ்டர்ன் காட்ஸையும் பத்தி பேசணும். ஆரவல்லியோட நிலைமை என்ன? ஆரவல்லி ஏன் குறிச்சு மக்கள் இவ்வளவு போராடுறாங்க, அது என்ன சாதிக்குது, என்ன செஞ்சு கொடுக்குது இயற்கைக்கு? நீங்க பாத்தீங்கன்னா ஆரவல்லியை குறித்து என்ன சொல்லுவாங்க, இந்த ஹார்ட் ஆஃப் நார்த் இந்தியா, அதாவது இன்னைக்கு இருக்கிற அந்த ஹிந்தி பெல்ட்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஹிந்தி பெல்ட்டுக்கு லங்ஸ் ஆஃப் நார்த் இந்தியான்னு கூட சொல்லுவாங்க. அதாவது வட இந்தியாவின் நுரையீரல் தான் ஆரவல்லின்னு சொல்லுவாங்க. அது வெஸ்டர்ன் காட்ஸ் மாதிரியோ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரியோ இல்லை இமயமலை மாதிரி உயர்ந்த மலைகள் அதுல ரொம்ப இருக்காது. ஆனாலும் நீங்க பாத்தீங்கன்னா ஆரவல்லி என்ன ஒரு மிக மிக முக்கியமான பங்கு பண்ணுதுன்னா, ராஜஸ்தானில் இருக்கின்ற அந்த ராஜஸ்தான் குஜராத்ல இருக்க அந்த பாலைவன மண் வந்து காத்து மூலமா அப்படியே அடிச்சுட்டு வந்து வட இந்தியாவுக்குள்ள வராம அந்த டெசர்டிபிகேஷன் சொல்லுவாங்க, பாலைவனம் விரிஞ்சு வராம அதை தடுக்கிறது இந்த ஆரவல்லி மலைத்தொடர் தான். அது எப்படி தடுக்குது அப்படின்னா, மலைத்தொடர்ல அங்கங்க செடி, சின்ன சின்ன செடி, பொத்தைகள், செடிகள், மரங்கள் மூலமா அது மண்ணை இறுக்கி பிடிச்சி அந்த மலைகளும் சின்ன சின்ன குன்றுகளும் அந்த மரம் மண் நகராம பார்த்து அந்த டெசர்ட் மலைக்கு அந்த பக்கமே இருக்கிற மாதிரி பாதுகாத்து ஒரு பாதுகாப்பு அரணா அமைஞ்சுக்கிட்டு இருக்கிறது இந்த ஆரவல்லி மலைத்தொடர் தான். இந்த ஆரவல்லி மலைத்தொடர் குஜராத், ராஜஸ்தான், டெல்லி வரைக்கும் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஹரியானா, டெல்லி வரைக்கும் வருது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மலைத்தொடர் தான் ஆரவல்லி மலைத்தொடர். இப்ப இந்த ஆரவல்லி மலைத்தொடர் இல்லை அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க, டெல்லியும் தார் பாலைவனத்தோட ஒரு பகுதியாகத்தான் இருந்திருக்கும். அப்ப எப்படின்னா, நீங்க மலைன்னு சொல்லும்போது உயரமான பகுதியில மட்டும் போகக்கூடாது. இப்ப சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா மண்ணா இருக்கும், அந்த இடத்துல சின்ன சின்ன திக்கு திக்கா செடியா கிராஸ் லேண்ட்ஸ் சொல்லுவாங்க, புல்வெளிகளா இருக்கும். அந்த புல்வெளிகள் என்ன பண்ணும், அந்த மண்ணை இறுக்கி புடிச்சுக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து அந்த மண்ணு பறந்து வேற இடத்துக்கு போகாம இறுக்கி பிடிக்கிறதுனால பாலைவனம் அங்கிருந்து நகர்ந்து மேல போகாம அது தடுத்து வச்சிருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துன்னு சொல்லதை விட இப்ப இந்தியாவில் ஒரு வேகமா ஒரு குரூப் ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவை இண்டஸ்ட்ரியலைஸ் பண்றோம், இண்டஸ்ட்ரியலைஸ் பண்றோம், எல்லா சொத்து, இந்தியாவோட எல்லா அடிப்படை சொத்துக்களையும் எடுத்து அப்படியே பிரைவேடைஸ் பண்றதுக்குள்ள ஒரு முயற்சிகள் முகாந்திரம் நடந்துட்டு இருக்கு. யாரெல்லாம் அதுல பயனடைறாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். அப்ப ஆரவல்லியில ஆரவல்லி மலை தொடருங்கிறது ஒரு எக்காலஜிக்கலி சென்சிட்டிவ் பகுதி. இன்னைக்கு டெல்லியில நீங்க பாக்குறீங்க, இவ்வளவு குளிர், இவ்வளவு நுரையீரல் பிரச்சனை, இவ்வளவு பொல்யூஷன் அப்படின்னு சொல்றேன். அந்த பொல்யூஷன் வந்து தடுக்கிறது ஆரவல்லி. இவ்வளவு ஆரவல்லி இருந்துமே இவ்வளவு பொல்யூஷன் இருக்குங்கிறது அது ஆச்சரியத்துக்குரிய விஷயம். ஆரவல்லி இல்லைன்னா டெல்லி வாழ முடியாத ஒரு நகரமாக மாறிவிடும் என்பது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை. அது டெசர்ட்டை தடுத்துருந்தே டெல்லி இந்த லட்சணத்துல இருக்கு. ஆரவல்லி இல்லைன்னா நாளைக்கு டெல்லி எந்த லட்சணத்துல இருக்குமோ யாருக்குமே தெரியாது. அப்ப நம்ம மத்திய என்விரான்மெண்டல் சுற்றுச்சூழல் அமைச்சர் வந்து எப்போதுமே இந்த மோடி கவர்மெண்ட் ஒண்ணு பண்ணுவாங்க. அவங்களுக்கு அவங்களோட விஷயம் செய்யணும்னா அது மறைமுகமா அப்படியே அங்க கொண்டு போய் இங்க கொண்டு போய் வேற எங்க இருந்தாச்சும் ஒரு ஆர்டர் வாங்கி நாங்க என்ன செய்வோம் அப்படின்னு கைவிரிப்பாங்க. ஒரு ஆர்டர் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வருது. மக்கள்லாம் ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க. குறிப்பா நீங்க ராஜஸ்தான் குஜராத்லாம் பாத்தீங்கன்னா ஆரவல்லி ஒரு தெய்வமாக கும்பிடுற அளவுக்கு அந்த மலைக்கு அவங்க மகத்துவம் கொடுக்குறாங்க. அப்போ என்ன டெபினிஷன் வருதுன்னா, ஆரவல்லி மலை அப்படின்னா என்ன? ஆரவல்லி மலை என்பது 100 மீட்டர் உயரம் இருக்கிற மலை மட்டும்தான் ஆரவல்லி மலை. ஆரவல்லி மவுண்டன் ரேஞ்ச்னா என்ன? இதே மாதிரி 100 மீட்டர் உயரம் இருக்கிற இரண்டு மலைகள் 500 மீட்டருக்கு டிஸ்டன்ஸ்குள்ள இருந்தா தான் அது ஆரவல்லி மலை தொடர். ஆரவல்லி மலைன்னா 100 மீட்டருக்கு மேல இருக்கிறது மட்டும்தான் ஆரவல்லி மலை. மலை தொடர்னா இந்த மாதிரி 100 மீட்டருக்கு மேல இருக்க ரெண்டு மலை 500 மீட்டருக்கு பக்கத்துல பக்கத்துல இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது ஆரவல்லி மலை தொடர் கிடையாது. அந்த இடங்கள்லாம் மைனிங் பண்ணலாம், மைனிங் பண்ணக்கூடாதுங்கிற விஷயம் கிடையாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னதா சொல்றாங்க. அப்போ நம்ம சுப்ரீம் உடனே சுப்ரீம் கோர்ட் இப்படி சொல்லிருச்சுனாங்கன்னா அங்கதான் பின்னால இருக்கிற cat is out of the bag சொல்லுவாங்க, பூனை பைக்குள்ள இருந்து வெளியில வந்துருச்சு. இதை சொல்ல கேட்டிருக்கிறது யாருன்னா, தங்களோட அபிடவிட்ல மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்ட், சுற்றுச்சூழல் அமைச்சகம், மத்திய அரசோட சுற்றுச்சூழல் அமைச்சகம் தான் இப்படி ஒரு டெபினிஷன் கொடுத்து இப்படி எங்களுக்கு டெபினிஷன்னா சரியான டெபினிஷன் ஆயிருக்கும். 100 மீட்டருக்கு மேல உள்ள மலைகள் கீழே உள்ள மலைகள்லாம் நீங்க தடுக்க கூடாது, இந்த மாதிரி 500 மீட்டர் சொன்னா தான் ஆரவல்லி மலை தொடரும், அந்த இடங்கள்லாம் நீங்க மைனிங் அலோவ் பண்ணுங்கிற மாதிரி நம்ம மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் கேட்டு அதை அப்படி இன்கார்பரேட் பண்ணி தான் சுப்ரீம் கோர்ட் இந்த ஜட்மெண்ட் கொடுத்திருக்கு. அப்போ இந்த ஜட்மெண்ட் வெளியில வந்த உடனே பெரிய கலவரம், பெரிய பிரச்சனை ராஜஸ்தான்லயும் குஜராத்லயும் வெடிக்குது. எப்படி இந்த மலைத்தொடர் நீங்க எடுப்பீங்க? ஏன்னா என்ன சொல்றாங்க, 90% ஆரவல்லி மலை 100 மீட்டருக்கு கீழே தான். அப்ப 90% இடங்கள்ல நீங்க எடுத்தீங்கன்னா ஆரவல்லி அந்த இடத்துல கிரவுண்ட் வாட்டரும் போயிரும். அந்த புல்வெளிகள் புடிச்சிருக்கு இல்லையா, அந்த புல்வெளிகள் அந்த டெசர்ட் விரியாம தடுத்துருது. டெசர்ட்டும் பாலைவனம் இன்னும் விரிஞ்சு வட இந்தியா முழுசும் பரவிடுது. நீங்க செய்யக்கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய போராட்டம் அங்க வெடிக்குது. அப்போ எல்லாரும் சுப்ரீம் கோர்ட்டை இந்த விஷயத்துல குற்றம் சொல்றதுக்கு முன்னாடி அந்த டெபினிஷனை கொடுத்தது யாரு அப்படின்னா மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் தான் அந்த டெபினிஷனை கொடுக்குது. அதை பேஸ் பண்ணி தான் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போடுது. இப்ப மக்கள் கிளர்ந்து எழுதுறாங்க. அதுக்கப்புறம் 1000 சப்பக்கட்டு கட்டு, உங்களுக்கு தான் தெரியுமே, பிஜேபி ஒரு காரியம் பண்ணிட்டு சப்பக்கட்டு கட்டுறல சப்பக்கட்டு அரசுன்னு அவங்கள மாதிரி யாரும் சொல்ல முடியாது. அப்படி வராது, அதுல சாங்சுரி இருக்கு, இது இருக்கு, 95% மேல போயிரும், நாங்க அப்படி இவங்க ஏமாத்துறாங்க மக்களை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது மக்களோட போராட்டமாக மாறி ஆரவல்லி மலைத்தொடர் முழுவதையுமே மைனிங் பண்ணக்கூடாது மக்கள் வெறுவாரியாக விமர்சையாக அதை எடுத்து போராட்டம் நடத்தினதுனால இன்னைக்கு விளைவு என்ன தெரியுமா? அதை திருப்பி கேட்க போறோம்னு சொல்லி சுவமோட்டோன்னு சொல்லுவாங்க. கோர்ட் தானாகவே முன் வந்து சிஜே சூரியகாந்த் தலைமையில 3 ஜட்ஜ் பெஞ்ச் கொண்ட ஒரு பெஞ்ச் அந்த கேஸை திருப்பி எடுத்து கேட்க போகுது. அப்போ இவங்க முதல்ல போட்ட ஆர்டர் வந்து இது வந்து இப்படி இது வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமா சட்டப்படி தெரியலாம். இதுக்கு முன்னாடி வந்த டாக் பைட் கேஸ்ல இப்படி எடுத்து பண்ணாங்க. அப்படி பண்ணக்கூடாது. சரியோ தவறோ ஒரு ஆர்டருங்கிறது தான் இருக்கும். அதுக்கு மேல ஒரு பார்ட்டி ரிவ்யூ போய் தான் பண்ணணும். சுவமோட்டோ எடுத்து பண்ணக்கூடாது. ஆனால் இந்த விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் தான் தவறு பண்ணிட்டோமோ நினைச்சதுனால திருப்பி எடுத்து அதை ஹியர் பண்றாங்க. காரணம் பப்ளிக் பிரஷர். அப்போ ஒரு அரசாங்கம் தன் மக்களை பாதுகாக்காமல் தங்களை சார்ந்த கார்பரேட்ஸையும் தொழில் வர்த்தகர்களையும் மட்டுமே பாதுகாக்கும்னு நினைக்கும் போது என்ன நடக்குங்கிறது ஒரு உதாரணம் தான் இந்த ஆரவல்லிக்கு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் கொடுத்த அந்த டெபினிஷன். அதுக்கு கீழே உள்ள எல்லா இடத்துலையும் நீங்க எடுத்துக்கலாம், மைன் பண்ணிக்கலாங்கிற மாதிரி அவங்க கொடுத்த டெபினிஷன். காரணம் என்னன்னா, நிச்சயமா மக்களை மனசுல வச்சு இல்ல, தங்களை ஆதரிக்கின்ற தங்களுக்கு வேண்டப்பட்ட தொழில் முனைவோரின் மனசுல மட்டும் வச்சுதான் அவங்க இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனாலும் சுப்ரீம் கோர்ட் திருப்பி இந்த கேஸ் எடுக்கும் போது எனக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. ஏன்னா அது கொஞ்சம் ஆல்டர் பண்ணி ஒரு ஆர்டர் போடுவாங்க அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் நீங்க ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை நம்ம பேசும்போது இயற்கை அரண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அரண் அப்படின்னா ஏதோ உங்களை பாதுகாக்கிறது தான் அந்த அரண். அப்ப அந்த அரண்களை நாம் பாதுகாக்க வேண்டிய அந்த இயற்கை நம்மளை பாதுகாக்கிறது இயற்கை அரண்களை பாதுகாக்க வேண்டிய நிலைமையில நாம இருக்கிறோம். அப்ப இது வேற ஏதோ ஒரு விஷயத்துக்குனாலும் பரவாயில்ல, யாரோ ஒரு சிலரோட பணவெறிக்காகவும் அவர்களோட வளர்ச்சிக்காகவும் நீங்க அந்த பகுதியை தாரவாத்து கொடுக்கிறது, மக்களோட வாழ்வியலுக்கான பகுதியை, கோடிக்கணக்கான மக்களை வாழ வைக்கக்கூடிய அந்த பகுதியை நீங்க தாரவாத்து கொடுக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆரவல்லி என்பது ஒரு மலைத்தொடருக்காக மட்டுமே அதை பார்க்க முடியாது. ஆரவல்லி என்பது வட இந்தியா மக்களின் வாழ்வியல், அவர்களுடைய நுரையீரல், அவர்கள் சுவாசிக்கும் காத்து, அவர்கள் வாழ்வின் வாழ்க்கையின் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு. பார்க்கும்போது தெரியாது. ஆரவல்லி இல்லை என்றால் வட இந்தியா சொல்ற அந்த ஹிந்தி பெல்ட் இன்னைக்கு இருக்காது. டெசர்ட் மெது மெதுவா மூடி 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 மேல வந்துரும். அப்ப ஆரவல்லியை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கானா? கண்டிப்பாக நமக்கு இருக்கு. மக்கள் இதை முன்னெடுத்து போராடுறது ஒரு நல்ல விஷயம். தங்களை பாதிக்கின்ற ஒரு விஷயத்துக்கு மக்களே முன் வந்து போராடி இருக்காங்க, வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். அதை சுப்ரீம் கோர்ட்டும் மீண்டும் கையில் எடுத்து பார்த்திருக்கு. அப்ப இதுல தவறு யாரு பண்ணிருக்காங்கன்னா, 100 மீட்டர் கீழே உள்ளதெல்லாம் ஆரவல்லி மலையே கிடையாது. 200 மீட்டர் மலைகள் 500 மீட்டருக்கு அப்பாலுக்குள்ள இருந்தா தான் அது ஆரவல்லி மலை தொடர் அப்படின்னு சொல்ல முடியும்னு சொல்லி இந்த டெபினிஷன் கொடுத்திருக்க மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் தான் இதுல தவறு பண்ணியிருக்காங்க. அவங்க தங்கள் தவறை திருத்திக் கொள்ள வேண்டும். திருத்திக் கொள்ளவில்லை என்றால் மக்கள் அவர்களை திருத்திக் கொள்ள வைப்பார்கள். மீண்டும் சந்திப்போம்.